இன்றைக்கி சனிக்கிழமை. வாங்க நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக வெள்ளை சாதம். லேட் ஆயிடுச்சு, ஏன்னா காலையிலே ஒரு 1 மணிக்கு போல் சந்தைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். ஸோ சனிக்கிழமைனாலே தெரியும், மோஸ்ட்லி ஏதாவது ஒரு புளிக்குழம்பு தான். கத்திரிக்காய், முருங்கைக்காய் கிடைக்கலையோ, கத்திரிக்காய் போட்ட மொச்சை கொட்டை புளிக்குழம்பு, கொஞ்சம் மொச்சைகள்.
கிடைக்கல.
ஓகே போதும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக சந்தையில் வந்து மாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். மாம்பழம் சீசன் முடிஞ்சு போச்சு. பழம் ரொம்ப இனிப்பாக இல்லை, பரவாயில்ல, மாம்பழம் அப்படின்னு இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சமாக அப்பளம். அது போக இன்றைக்கி எப்போ பார்த்தாலும் புளிக்குழம்பு வைக்கிறோமே அப்படின்ட்டு உடச்சி ஊற்றி கொஞ்சமாக முட்டை குழம்பு வச்சுருந்தோம். அதுலேயும் ஒரு சின்ன பீஸ் வச்சுருங்க. எங்கள் அப்பாவுக்கு புளிக்குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் எங்கள் அப்பாவுக்கு புளிக்குழம்பு, எங்கள் எல்லாருக்கும் முட்டை குழம்பு. நம்ம ரெண்டையும் சேர்த்து கலந்து கொஞ்சம் சாப்பிடுவோம். கொஞ்சம் சோறு வச்சு புளிக்குழம்பு, கொஞ்சம் சாப்பாடு வச்சு முட்டை குழம்பு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னதுன்றதை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.